ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி. ஓம் ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த 283வது சிறப்பு பதிவு, மனிதர்கள் குலதெய்வங்களாவது எவ்வாறு, குல தெய்வங்களின் காக்கும் தன்மை வேறுபடுவது ஏன் என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் 17 ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் Thiru BK Saravanakumar அவர்களது சேனலில் என்னுடன் நிகழ்த்திய நேர்காணலிலும் இவை குறித்து விவரமாக கூறியிருக்கிறேன். அதன் லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. தேவைப்படுவோர் அதனையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். குலதெய்வ வழிபாடு என்பது வடநாட்டில் குலதேவதா மற்றும் குலதேவி என்றும், நமது தமிழ்நாட்டில் பொதுவாக குல தெய்வம் என்றும், கேரளாவில் பரதேவதா என்றும் தொன்று தொட்டு பரம்பரையாக வழிபடப்பட்டு வரும் தெய்வம் ஆகும். மனிதர்களே இவ்வாறு வழிபடப்பட்டு வருகிறார்கள் என்றாலும் அவர்களுக்கென்று தெய்வீக குணங்கள் பல இருக்கும். அந்த சக்தியால் இறக்கும் தருவாயில் குறிப்பிட்ட தம் இனத்தவரை தங்களை வழிபடுமாறும் அவர்கள் குலத்தை காப்பதாகவும் கூறிவிட்டு இறப்பர். அத்துடன் ஊர் மக்களே கிராம தெய்வங்களாக விழா எடுத்து கொண்டாடும் குலதெய்வங்களும் உண்டு. இவற்றை மூன்று வகைகளாக பிரிக்கலாம். சிலர் தாங்கள் செய்த பாவத்தால் இறந்த உயிர் சபித்திருந்தால் அதை சாந்தப்படுத்த குலதெய்வமாக்கி வழிபடுவார்கள். சிலர் பிறரால் அளவில்லாத துன்பப்பட்டு இறந்தாலும் நீதிக்காக தாங்கள் தெய்வமாக வழிபடப்படும் வண்ணம் இறக்கையில் கூறி சில அடையாளங்களையும் விட்டு செல்வர். சிலர் பிறருக்காக தியாகத்தால் உயிர் தியாகம் செய்து இந்த நிலை அடைவர். இந்த கணக்கில் சேராத மற்றொரு வகையும் உண்டு. அதற்கு வழிபடக்கூடிய தகுதி இல்லை என்றாலும் பயத்தினால் வழிபாடு நடத்தப்பெறும்.
அதை இறுதியில் பார்ப்போம். சாபம் என்பது தீயவர்களை அழிக்கும், தவறு செய்தவர்களை தண்டிக்கும், நல்லவர்கள் பக்கம் தாக்காது. ஆனால் ஆற்றாமல் அழுது பதறிய நெஞ்சிலிருந்து வந்த வார்த்தை சாபமாக மாறினால் எப்பேற்பட்ட வலிமையான மனிதனையும் அழித்து விடும். மிக பிரபலமான கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பொள்ளாச்சி அருகே ஆனைமலையில் அமைந்துள்ள மாசாணி அம்மன் கோவில் அமைந்தது அவ்வாறுதான். இதற்கு பல புராண கதைகள் தல வரலாறாக இருந்தாலும் தற்காலம் கலியுகத்தில் நடந்த நிகழ்வே இதற்கு முக்கியமான காரணம் ஆகும். இங்கு எழுந்தருளிய மாசாணி அம்மன் பல குடும்பங்களுக்கு குல தெய்வமாகவும் பொதுவாக அனைவரும் வழிபடக்கூடிய கிராம தேவதையாகவும் உள்ளார். நன்னன் என்ற சங்ககால குறுநில மன்னன் அரசாட்சி செய்து வந்த இவ்வூர் அரண்மனை தோட்டத்தில் ஒரு முனிவர் தந்த மாங்கனியிலிருந்து வந்த அபூர்வ மாமரம் இருந்தது. அதிலிருந்து ஒரே ஒரு கனிதான் காய்க்கும். அதை தான் உண்ண வேண்டும் என்ற ஆவலில் மன்னன் அதை வேலியிட்டு பாதுகாத்து வந்தான். தண்டோரா போட்டு ஊர் மக்களுக்கும் யாரும் இம்மரம் பக்கம் செல்லக்கூடாது என்றும் அறிவித்திருந்தான். அப்போது வேற்றூரில் இருந்து வந்த தாரிணி என்னும் இளமங்கை விதிவசத்தால் ஆற்று நீர் வெள்ளத்தில் அடித்து வரப்பட்ட அந்த மாங்கனியை எடுத்து உண்டு விட்டாள். அதற்காக மரண தண்டனை விதிக்கப்பட்ட அவள் தான் குற்றமற்றவள் என்று வாதாடியும் அவள் ஊராரும் உறவினரும் மாற்றாக ஏராளமான பொன்னும் பொருளும் தருவதாக கூறி வேண்டியும் மன்னன் மனம் மாறவில்லை. வருத்தத்துடன் செய்யாத குற்றத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு ஊராரும் மன்னனும் வருந்துவர் என்று கூறி அளவில்லா துன்பத்துடன் அந்த பெண் உயிர் நீத்தாள். அவள் மயானத்தில் புதைக்கப்பட்ட பின் ஊரில் பல்வேறு பிரச்சனைகளும் துன்பங்களும் தோன்றி மக்களை வாட்டின. மன்னனும் போரில் கொல்லப்பட்டான். உடனே ஊர் மக்கள் மயானத்திலிருந்து ஒரு பிடிமண்ணை எடுத்து வந்து 17 அடி நீளத்தில் சயன கோலத்தில் அம்மன் ரூபம் படைத்து அவர்கள் தீயவர்களை தண்டிப்பார்கள் என்ற கருத்தில் காலடியில் ஒரு அசுரனையும் மிதித்து கொல்லும் வண்ணம் வைத்தனர். தவிர ஒரு நீதி கல்லும் நிலைநாட்டி தங்களுக்கு தவறிழைக்காத பட்சத்தில் இழைக்கப்படும் துன்பங்களுக்கு நீதி கேட்டு அக்கல்லில் மிளகாய் அரைத்து பூசும் வழக்கம் உருவாகி இன்றளவும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. நீதியும் அவர்களுக்கு கிடைத்து வருகிறது. விசேட காலங்களில் லட்சக்கணக்கான மக்கள் கூடி வழிபடும் இடமானது இது. இது செய்யாத குற்றத்திற்காக தண்டனை பெற்ற பெண்ணின் சாபத்திற்கு பயந்து எழுப்பப்பட்ட கோவில் வகையைச் சேர்ந்தது. அடுத்து வேற்று இனத்தவரை காப்பதாக கூறி இறந்த மதுரை மாவட்டம் சிலமலப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ஒரு சிறுமியின் கதையை பார்ப்போம். சீலக்காரி அம்மன் என்று அவர்கள் பேரும் புகழும் பெற்று விளங்குகிறார்கள். சில நூற்றாண்டுகளுக்கு முன் இங்கு வசித்து வந்த கோப்பம்மாள் என்ற உயர் ஜாதியை சேர்ந்த சிறு பெண்ணும் கீழ் ஜாதியாக அக்காலம் கருதப்பட்ட ஒரு சிறு பையனும் சிறுவயது முதலே அண்ணன் தங்கை போல் நட்புடன் பழகி வந்தனர். வயதுக்கு வரும் வரை கோப்பம்மாள் ஆடு மாடுகளை மேய்க்கச் செல்வாள். சிறுவனும் அவ்வாறே. இருவரும் ஒரே இடத்தில் அமர்ந்து உணவு உண்டு கதைகள் பல பேசி சிரித்து மகிழ்வர். பின்னர் கோப்பம்மாள் வயதுக்கு வந்த பின்னரும் தன் பால்யத்தோழனை அவ்வப்போது சந்தித்து பேசி வருவாள். இது குறித்து கோப்பம்மாள் வீட்டில் சென்று அவள் உறவினர்கள் அவளை தவறாக கொச்சைப்படுத்தி பேசினர். அத்துடன் அந்த சிறுவன் காரணமாக அவனுடன் இருந்த இனத்தவரும் ஊரை விட்டு போகுமாறு பஞ்சாயத்தில் கட்டளை பிறப்பித்தனர். சிறுமியோ அவர்களின் நிலைக்கு தானே காரணம் என்று மனம் நொந்து அழுதபடி வீட்டை விட்டு வெளியேறினாள். அருகிலிருந்த ஊரில் ஒரு செங்கல் சூளையில் தீக்கனல் கனன்று கொண்டிருந்தது. உள்ளே சென்ற அவள் அதில் படுத்து கொண்டாள். மறுநாள் அவ்வழியாக வந்த கீழ்ஜாதிக்காரர் ஒருவர் குற்றுயிரும் குலையுருமாக உயிருக்கு போராடி கொண்டிருந்த கோப்பம்மாளை கண்டு அதிர்ந்தார். அவள் உடல் முழுக்க கருகினாலும் சேலை, வளையல்கள், தோடுகள் பாதிப்படையவில்லை. அவள் தன்னை குலதெய்வமாக அந்த இனத்தார் வழிபடுமாறும் அவர்களை துன்பங்களிலிருந்து எப்போதும் காப்பதாகவும் உறுதி கூறி இறந்தாள். அதன் பின்னர் அவள் குலதெய்வமாக இன்னும் அந்த இனத்தவருக்கு விளங்கி அருள் பாலித்து வருகிறாள். இது மாதிரியான தெய்வங்கள் அதிகம் சக்தி படைத்தவர்களாகவே இருப்பார்கள். அவர்கள் பிறருக்காக நன்மை செய்ய வேண்டும் என்ற நோக்கில் இவ்வாறு கூறி செல்வதால் ஆதிபராசக்தியானவர்கள் தனது அம்சங்களான இவர்களுக்கு அதீத சக்திகளை கொடுத்து அவரது இனங்களையோ மற்ற இனங்களையோ காப்பாற்ற உதவி வருகிறார்கள். அடுத்து மிக பிரசித்தி பெற்ற விருதுநகர் பராசக்தி மாரியம்மன் மற்றும் வெயிலுகந்த அம்மன் கதையை பார்ப்போம். இந்த தெய்வங்கள் நாடார் இனத்தவருக்கு குலதெய்வமாகவும் பிறருக்கு கிராம தேவதையாகவும் உள்ளன. அவர்கள் பிறவிலேயே அதீத தெய்வீக சக்திகளை கொண்டு பிறந்த ஆதிபராசக்தியின் அம்சங்கள் ஆவர். அவர்களுக்கு அதிக சக்திகள் உண்டு. இப்போது கதையை பார்ப்போம். முன்பு விருதுபட்டி என்று விருதுநகர் கிராமமாக இருந்த காலம் தொட்டு இந்த இரு தெய்வங்களும் குல தெய்வங்களாகவும் மற்றும் காவல் தெய்வங்களாகவும் ஊராரால் வழிபடப்பட்டு வருகின்றனர். பங்குனி பொங்கல் விழா கொடியேற்றமான பின் அந்த ஊர் மக்கள் விழா முடியும் வரை எங்கும் செல்ல மாட்டார்கள்.
மிக பிரசித்தி பெற்ற விழாவாக வெளியூர் வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் அவ்வூர் மக்கள் வந்து விடுவார்கள். சில நூற்றாண்டுகளுக்கு முன் இரு தெய்வீகமான குணம் கொண்ட அக்கா தங்கை அங்கு வசித்து வந்தனர். இருவருக்கும் மணமானது. பாசமுள்ள அக்காளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. இளையவளுக்கோ 7-8 குழந்தைகள். அந்த குழந்தைகளை தன் குழந்தைகளாக பாவித்து அக்காள் ஒவ்வொரு விசேடத்திற்கும் விலையுயர்ந்த துணிமணிகள், தானே சுட்ட பலகாரங்கள், நகை நட்டு என பல அள்ளி கொண்டு வருவாள். தங்கையும் மகிழ்வுடன் அவளை வரவேற்று உபசரிப்பாள். பிள்ளைகளும் பாசமாக பெரியம்மா பெரியம்மா என்று அக்காளை சுற்றி சுற்றி வரும். இது கண்டு மனம் பொறுக்காத தீய குணம் கொண்ட புறம் கூறும் பெண்கள் தங்கையிடம், நீ குழந்தையில்லாத உன் அக்காவிடம் பிள்ளைகளை காட்டுகிறாயே, அவர்கள் கண் திருஷ்டி பட்டால் பிள்ளைகளுக்கு ஏதாவது வந்துவிடுமே என்று பலவாறாக கூற தங்கையின் மனம் மாறியது. ஒருமுறை காலையில் தன்னை பலகாரங்கள் ஆடை ஆபரணங்களுடன் பார்க்க வந்த அக்காளிடம் பிள்ளைகள் விளையாடப் போய்விட்டன என்று கூறி அவர்களை கோழி பஞ்சாரம் என்று அழைக்கப்படும் பிரம்பு கூடைகளில் கவிழ்த்து ஒரு அறையில் மறைத்து வைத்து தான் கூப்பிடும் வரை வரக்கூடாது என்று கூறி அக்காளிடம் இவ்வாறு பொய்யும் கூறினாள். காத்திருந்து காத்திருந்து மனமருந்திய அக்காள் தங்கையின் மனதை உணர்ந்து கொண்டு வருத்தத்துடன் வீடு திரும்பினாள். அக்காள் சென்ற பின் கூடைகளை திறக்க அவற்றில் அனைத்து குழந்தைகளும் இறந்து கிடந்தன. தவறை உணர்ந்த தங்கை அக்காளிடம் ஓடோடி சென்று மன்னிக்குமாறு வேண்டினாள். அக்காளும் மனம் இறங்கி ஒரு ஆண்மகன் ஒரு பெண் குழந்தையை மட்டும் உயிர்ப்பித்து தந்தார்கள். இவர்கள் இருவரும் தெய்வீக குழந்தைகள். இவர்கள் பின்னாளிலும் உனக்கு காவல் தெய்வங்களாக செயல்படுவார்கள். மற்ற குழந்தைகளின் ஆயுளானது அவர்கள் விதிப்படி முடிந்துவிட்டது என்று கூறிவிட்டார்கள். இவ்விரு சகோதரிகளே பின்னாளில் தெய்வ நிலைக்கு உயர்ந்து தங்கை ஸ்ரீ பராசக்தி மாரியம்மனாகவும் அக்காள் வெயிலுகந்த அம்மனாகவும் அருள் பாலித்து வருகிறார்கள். விருதுநகர் நடுவே தெப்பத்தை ஒட்டி இரண்டும் தனித்தனி கோவில்களாக இருந்தாலும் விழா ஒன்றுதான். வேண்டுவோருக்கு வேண்டும் வரம் அளிக்கும் தங்கை வேண்டியதுபடி உடனே செய்யாவிட்டாலும் பொறுத்து அருள்வார்கள். ஆனால் அக்காள் வெயிலுகந்த அம்மனோ யார் தனக்கு வேண்டினார்களோ அவர்களே செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள். இல்லாவிட்டால் தண்டித்து விடுவார்கள். முதலாம் அவர் கருணையுடன் செயல்படுபவர், இரண்டாம் அவர் நீதிநெறி தவறாதவர் என்று ஊர் மக்கள் கூறுகிறார்கள். அடுத்து மதுரை அருகிலுள்ள டி கல்லுப்பட்டியில் முன்பு 48 சிறு பட்டிகள் கொண்டாடி பின் அவை ஒன்றாக இணைந்து ஏலூராக 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வெகு விமரிசையாக கொண்டாடும் ஏலூர் முத்தாலம்மன் திருவிழா எவ்வாறு வந்ததென்று பார்ப்போம்.
இந்த ஏலூர் அம்மன் முத்தரையர் வம்சத்திற்கு குலதெய்வமாகவும் பொதுவாக கிராம தேவதையாகவும் உள்ளது. இதில் கூறப்படும் பெண்கள் இயல்பாகவே தெய்வீக அம்சம் கொண்டவர்களாகவே பிறந்திருக்கிறார்கள். ஒரு சாபம் காரணமாக இவ்வுலகிற்கு வந்தவர்கள். அவர்கள் நிலையும் தெரிந்து கொண்டவர்கள். சாப விமோச்சனம் கிடைத்த பின் என்ன கூறினார்கள் என்பது குறித்து பார்ப்போம். இது தியாகம் செய்து உயர்நிலை, அதாவது மிக உயர்நிலை அடைந்த காவல் தெய்வம் மற்றும் குலதெய்வத்தை குறிக்கும் கதை ஆகும். சில நூற்றாண்டுகளுக்கு முன் டி கல்லுப்பட்டி சுற்று வட்டாரம் மட்டும் மழையில்லாது பஞ்சமாக இருந்து வந்தது. அப்போது ஆந்திராவில் இருந்து நவாப் படையெடுப்பில் கதியின்றி குடிபெயர்ந்து வந்த ஒரு பாட்டியும் 6 பெண்களும் தஞ்சம் கேட்டு இங்கு வர ஊரார் அவர்களை ஏற்றுக்கொண்டனர். உடனே அங்கு பெருமழை பெய்து பஞ்சம் அகன்று ஊர் செழிப்பாகியது. அவர்கள் வந்தவுடனே இவ்வாறு நிகழ்ந்ததால் நன்றியுணர்வு மாறாத ஊர் மக்கள் மணப்பருவம் வந்த கன்னி பெண்களுக்கு மணமகன்கள் பார்க்க துவங்கினர். உடனே அவர்கள் எழுவரும், நாங்கள் தெய்வ பெண்கள், ஒரு சாபம் காரணமாக இப்பிறவி எடுத்தோம். அது தீரும் நாள் வந்துவிட்டது. ஒரு சிதை மூட்டி நாங்கள் எழுவரும் தீயில் இறங்குவோம். இறந்த பின் எங்கள் சாம்பலை 48 பட்டிக்கும் தூவுங்கள். நாங்கள் எப்போதும் உங்களுடன் இருந்து அருளாசி நல்கி உங்கள் துயரங்களை துடைப்போம் என்று கூற, மனமில்லாவிட்டாலும் வேறு வழியறியாத மக்கள் அவ்வாறே செய்தனர். அதன் பின்னர் தொடர்ந்து ஏலூர் டி கல்லுப்பட்டி முத்தாலம்மன் திருவிழா ஒவ்வொரு ஊரிலுள்ள அம்மன்களையும் சேர்த்து 7 அம்மன்களாக்கி வெகு சிறப்பாக கொண்டாடப்பெற்று வருகிறது. இறுதியாக எந்த மாதிரியான தெய்வங்கள் என்று குறிப்பிடப்படுபவைகளை வணங்கக்கூடாது என்பதை பார்த்து இப்பதிவை நாம் நிறைவு செய்வோம். ஒவ்வொருவரும் தங்கள் குலதெய்வத்தின் பின்னணியை தெரிந்து கொண்டு வணங்குதல் வேண்டும். தீய சக்திகளை குலதெய்வங்களாக வணங்கினால் என்ன ஆகும்? இது குறித்து இப்போது பார்ப்போம். சிறுவயதில் யாராவது அழுதால் நீலிக்கு கண்ணீர் இமையிலே, நீலிக் கண்ணீர் வடிக்காதே என்று கூறுவதை கேட்டு இருப்போம். 2500 ஆண்டுகளுக்கு முன் நிகழ்ந்த உண்மை கதையே இது. திருவாலங்காட்டில் நிகழ்ந்த கதையாதலால் இது குறித்து சைவ சமய குரவர் திருஞான சம்பந்தரும் பெரிய புராணம் இயற்றிய சேக்கிழாரும் பாடி உள்ளனர். திருவாலங்காடு பஞ்ச சிவ சபைகளுள் ரத்தின சபை ஆகும். முற்பிறவியில் கணவனால் எந்த தவறும் செய்யாமல் சந்தேகத்தின் காரணமாக கொல்லப்பட்ட நீலி பேயாக திருவேலங்காட்டில் திரிந்து வரும் சமயம் அவளது கணவன் மறுபிறவி எடுத்து வேறொரு பெண்ணையும் மணந்து அவள் தாயான விவரம் பேயான நீலிக்கு தெரிந்தது. ஒரு முறை காட்டு வழியே அவன் வரும்போது ஒரு கட்டையை குழந்தையாக்கி தானும் அவன் மனைவி போல் உருமாறி அவனை தொடர்ந்தாள். அவள் பேய் என்பது அறிந்த அவன் பஞ்சாயத்தாரிடம் கூற, அவளோ பொல பொலவென்று கண்ணீர் வடித்து அவனை குறித்த அனைத்து விஷயங்களையும் சரியாக கூறினாள். உடனே அங்கிருந்த பஞ்சாயத்தார், நீ இவளுடன் இன்று செல், இவள் உன் மனைவிதான், காலையில் பார்ப்போம் என்று தீர்ப்பு கூற அவனும் பயந்தபடியே வழியறியாது சென்றான். இரவே அவனை அடித்து கொன்ற நீலி குழந்தையையும் காலால் மிதித்து கொன்றாள். தவறாக தீர்ப்பு வழங்கியதற்காக வேளாண் குலத்தோர் 70 பேரும் அதற்கு பொறுப்பேற்று தீப்பாய்ந்து மாண்டனர். சாட்சி சொல்லும் பூதேஸ்வரர் சிவன் கோவில் முன் அதற்கு சாட்சியாக அவர்கள் தீப்பாய்ந்த இடத்தில் மண்டபமும் நீலி குழந்தையை மிதித்து கொன்ற இடமும் சாட்சி சொல்லும் பூதேஸ்வரர் கோவிலும் இன்றும் உள்ளன. அந்த நீலி ஒரு பேயாகத்தான் சேக்கிழாராலும் திருஞான சம்பந்தராலும் பாடப்பட்டாள். அவளை சிலர் தெய்வமாக்கி வழிபட்டு கோவிலும் கட்டி வைத்தனர். அது பழிவாங்கும் பெண்ணின் மேல் கொண்ட பயத்தின் காரணத்தினாலேயே ஆகும். நீங்கள் பார்க்கும் இந்த சிலை நாகர்கோவிலில் உள்ள பத்மநாபுரம் அருங்காட்சியகத்தில் அவள் கையில் குழந்தையுடன் இசக்கி அம்மனாக இருப்பதை காட்டுகிறது. நீதிநெறி தவறாதவர்களே தெய்வமாக கும்பிட தகுந்தவர்கள். பொய் பேசி ஏமாற்றி பழி வாங்குபவர்கள் அல்லர். அப்படி பார்த்தால் அந்த வேளாண் குலத்தவர் தீப்பாய்ந்த அந்த 70 பேருமே தெய்வங்களாக கருதி கும்பிட தகுந்தவர்கள். இது போன்ற பழிவாங்கும் பேய்கள் மற்றும் கொடூரமான பேய்களை எனது தாத்தா கண்ணாடி குடுவையில் போட்டு மாந்திரிகத்தால் கட்டி வைத்திருப்பார் என்று கேரள தந்திரி பத்ரானந்தன் அவர்கள் தனது யூடியூப் சேனலில் விளக்கமாக எடுத்துரைத்து வருகிறார். அவர் கூறுவது பாராட்ட தகுந்தது. ஏனென்றால் தப்பி தவறி அந்த தீய சக்திகளின் கட்டு உடைந்து அவை வெளியே வந்துவிட்டால் உடனே அவர்களை யார் கட்டி போட்டார்களோ அவர்களையே பழி தீர்த்து கொள்ளும். அவ்வளவு தூரம் ஆவேசமும் தீய குணங்களும் நிறைந்தவை இந்த மாதிரியான பழிவாங்கும் பேய்கள். அந்த பெண் கையில் காட்டப்பட்டிருக்கும் குழந்தையை, அதாவது கட்டையை மிதித்து அடித்து கொன்றவள். அவளுக்கு கோவில் கட்டக்கூடாது.
ஆக இது மாதிரியான தெய்வங்களை நீங்கள் வழிபட்டு வந்தால் உடனே அதிலிருந்து விலகி கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவை உங்களுக்கு தீயனவே பயக்கும், பழிவாங்கும் உணர்வை தூண்டும், எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்ய விடாது. ஆகவே இந்த செய்தியை ஒரு விழிப்புணர்வாக மக்கள் அறிய வேண்டும் என்று கூறிக்கொண்டு இப்பதிவை நான் நிறைவு செய்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் 04524208519 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.